இந்து மதத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஆனால் தெரிவிக்காட்டி போயேன், விட்டுட்டு போங்களேன்.
இவர் என்னங்க, இவர் வாழ்த்து சொல்லியா வந்து இந்து மத பண்டிகை வரப்போகுது, நாம் அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் சட்டமன்றத்திலே நம்முடைய சேகர்பாபு அமைச்சர் அவர்கள் பேசும்போது சொல்றார், இது ஆன்மீக ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சிங்கிறது போய் ஆன்மீக ஆட்சி சொல்ல வச்சது எல்லா கட்சியில இருக்கக்கூடிய இந்துவும் ஒன்னா சேர்றானான்னு இல்லை. அரசியல் இரண்டாம் பட்சம், முதல்ல இந்து மதம் அப்படின்னு சொல்லி ஒன்னா சேரணுங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான் இந்த முருகப்பெருமானுடைய முருக பக்தர்கள் மாநாடு.
5 லட்சம் பேர் இந்த முருகர் மாநாடுக்கு வருவார்னு சொல்கிறீங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு அரசு தரப்பிலிருந்து சந்தேகங்கள் இருக்குது.
ஏன் இவங்களுக்கு இந்த மாநாடு நடந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஹிந்து ஒன்னா சேர்ந்துடக்கூடாது, ஹிந்து உணர்வோட இவன் சேர்ந்துடக்கூடாது, இவன் சேர்ந்தா நம்முடைய வேலை நம்முடைய பருப்பு இங்கே வேகாதுங்கிறதுல பயம். இந்த வரலாற்று நிகழ்வு என்னுடைய ஆட்சியில் நடந்திருக்கு அப்படின்னு அந்த முதல்வர் சந்தோஷப்படணும், அந்த கிரெடிட் எடுக்கணும், நீ அதுக்கும் கூட ஸ்டிக்கர் ஒட்டிக்கோன்னு நான் சொல்றேன்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு முக்கியமான எண்ணம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, இப்போ இருக்கிற முதலமைச்சர், அந்த கட்சியில் இருக்கிற மற்ற அமைச்சர்கள், கட்சி தொண்டர்கள்லேருந்து கடைசி வரைக்கும் சொல்கிறாங்க, ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து செய்தி சொல்கிறதில்ல, மற்ற மத பண்டிகைகளுக்கு கண்டிப்பாக வாழ்த்து சொல்லுகிறார்கள். இது வந்து வேணும்ட்டே செய்கிறது தான். ஏன்னா அவங்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கைங்கிறது இந்து மதம் சார்ந்ததாக மட்டும்தான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், எதுக்காக ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட போய், இல்லை அந்த அரசு ஆட்சிக்கிட்ட போய் எங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, எங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, ஏன் இப்படி கெஞ்சுறீங்க? உங்கள் மதத்தினுடைய உன்னதம் உங்களுக்கே தெரிய வேணாமா? வாழ்த்து சொன்னாதான் உங்க அடுத்தவங்களுக்கு உங்கள் மதத்தை பற்றி தெரியுமா? ஏன் கெஞ்சணும்? இக்னோர். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ புறக்கணிக்கிறீர்களோ, ஓட்டால மட்டும் புறக்கணிக்கிறது இல்லை, மன வலிமையோட புறக்கணிக்கிறதும் இந்த இடத்துல தேவைப்படாதா? ஏன் அதை செய்யாம ஒவ்வொரு முறையும் நானும் பார்க்குறேன், எல்லா பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள் எல்லாத்துலையும் இந்து மதத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஆனால் தெரிவிக்காட்டி போயேன், விட்டுட்டு போங்களேன். எவ்வளவுக்கு எவ்வளோ அவங்கள புறக்கணிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நம்ம மரியாதை நம்ம காப்பாற்றிக்கிறோங்கிறது தோண வேணாமா?
அதாவது நீங்க சொல்றது கரெக்டு, புறக்கணிக்கணுங்கிறது. இந்த புறக்கணிக்கணுங்கிறதுக்காக தான் இவர் சொல்லலைங்கிறத மக்கள் மத்தியில் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும். பாருங்க, நீங்க புறக்கணிக்கணும் இவரை. எந்த நபர் உங்களுக்கு நாங்கள் அரசியல் சாசனத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு எல்லா மதத்தையும் நான் சமமாக நடத்துவேன், அனைவரையும் ஒரே மாதிரி நடத்துவேன் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு அந்த அரசியல் சாசன உறுதிமொழிக்கு எதிராக இந்து மதத்தினுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லலை, இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றார், நெற்றியில விபூதியை வச்சு அழிக்கிறாரு. இதெல்லாம் நம்ம மக்கள் மத்தியில தொடர்ந்து சொல்லிட்டே. நீங்க பாருங்க, இவங்க எல்லாமே இந்த டூல் கிட், இப்ப சமீபத்தில் வார்த்தைகள் இதெல்லாம் டூல் கிட், இது தொடர்ந்து ஒரு விஷயத்தை நரேட்டிவ் செட் பண்றாங்க.
இல்லாத ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்குது. உதாரணமா நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இப்போ வந்து டீலிமிட்டேஷன்ஸ், அதனால நமக்கு தொகுதி போக போகுது. இன்னும் பாருங்க, அடிப்படையை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா டீலிமிட்டேஷன் வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு எதிராக நடக்க போகுது, தமிழர்களுக்கு எதிராக நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இவங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு தொடர்ந்து பொய்யை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை இவங்க தொடர்ந்து சொல்லி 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 வட மாநிலங்கள், டெல்லி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு எதிராக செயல்படுதுங்கிறத மனசுல மக்கள் மத்தியில ஒரு பொய்யை விதைத்து கொண்டிருக்கிறாங்க. நாம மாறா பாருங்க, தமிழ்நாட்டில் நம்முடைய இந்து பண்டிகைகளுக்கு, நான் இந்து முன்னணியை சார்ந்தவன், ஆகையினால இந்து பண்டிகைகளுக்கு எதிராக இந்த அரசாங்கம் இந்து பண்டிகைகளை இந்துக்களை மதிக்க தயாராக இல்லை. எங்களோட கட்சியில 90% இந்துக்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய முதல்வர், ஆனா அந்த 90% இந்துக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்கன்னு நாங்க தொடர்ந்து சொல்ல முயற்சி பண்றோம். மக்கள் மத்தியில் இதை புரிய வைக்கிறதுக்கான முயற்சியை நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இவர் என்னங்க, இவர் வாழ்த்து சொல்லியா வந்து இந்து மத பண்டிகை வரப்போகுது. இவர் நேற்று நாம இவர் இந்த இன்னைக்கு முதல்வராக இருக்கார், நாம அதை பத்தி கவலையே இல்லை.
நான் அதை தான் சொல்கிறேன்.
ஆனால் இந்த முதல்வர் எப்படி வந்து இந்த முதல்வர், இந்த ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இந்துக்களுக்கு எதிராக அப்பட்டமாக பட்டவர்த்தனமாக நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நாம சொல்றோம். அதனால தான் இதை திரும்ப திரும்ப சொல்றோமே தவிர, இவர் சொல்லட்டும் சொல்லாட்டி போட்டோம், இவர் சொல்லலனாலும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போறோம், இவர் சொல்லலைனாலும் நாம வந்து நம்முடைய ராமநவமியை கொண்டாட போறோம், இப்படி எல்லா விழாவையும் நிச்சயம் நடக்கும், மாற்றமே இல்லை. ஆனால் இவர் பாருங்க, நீங்க இவர் வந்து இது சங்கராந்தி, அதாவது பொங்கல் விழாவை, தமிழர்களுடைய விழா பொங்கல் விழா, நான் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கிறேன். நீங்க இவர் வைக்கிற சூரிய பகவானுக்கு பொங்கல் அனைத்தையும் பாருங்க, அடுப்பெரியாது, நெருப்பு இருக்காது, அடுப்பு அந்த பானையில் எதுவும் இருக்காது, சும்மா பேருக்கு பொம்மைக்கு ஒரு படத்தை ஷூட்டிங்காக எடுக்கக்கூடியவர், சீனுக்காக. அது
அந்த இடத்துல மக்கள் ஒரு தெளிவு அடைகிறாங்களா?
இல்லைங்க. கூட நிற்கிறவங்க பார்த்தா யார் நிற்கிறாங்க, நீங்கள் பொங்கல் தொகுப்பு கொடுப்பாங்க, யாரு கொடுப்பாருன்னு பார்த்தா யார் பொங்கல் மேலே நம்பிக்கை இல்லையோ, யார் மகர சங்கராந்திய சூரிய வழிபாடு இல்லையோ, அப்படி முஸ்லீம்களை கூப்பிட்டு வச்சு அவங்க கிட்ட கொடுக்கறது. நீங்கள் எதுலையுமே இந்துக்களை பற்றி கவலையே படலை. ஏன்னா இந்து சொரணை இல்லாதவன் அவருக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறார். ஹிந்துவை பற்றி என்ன கேவலமாக பேசினாலும், இந்து மதத்தை தூற்றுனாலும், கேவலப்பத்தி அசிங்கப்படுத்தினாலும் கடைசியில் இந்து ஓட்டு போட்டுருவான் அப்படிங்கிற எண்ணம் இத்தனை வருஷமா இருக்கு. ஆனால் இன்னைக்கு மாறி இருக்கு. அதன் காரணமாக தான் சட்டமன்றத்திலே நம்முடைய சேகர்பாபு அமைச்சர் அவர்கள் பேசும்போது சொல்றார், இது ஆன்மீக ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சிங்கிறது போய் ஆன்மீக ஆட்சி சொல்ல வச்சது இன்னைக்கு மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, மக்கள் மனம் மாறிக்கொண்டிருக்கிறது, புரிய ஆரம்பிச்சிருக்கு மக்களுக்கு. இவன் யாருங்கிறத, இவனுடைய நிறம் என்னங்கிறத புரிந்து கொள்ள காரணத்தினால இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு இவங்களும் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதான் இங்கே வந்து இது எல்லாமே சரி, நானும் ஒரு உங்களுடைய எண்ணங்களை ஒப்புத்துக் கொள்கிறேன். ஆனால் இதில் என்னென்னா, அடிக்கடி இங்கே தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பான்னு சொல்லி ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்களே, அது ஒரு ஆதங்கம். இதை பற்றி உங்கள் பார்வை?
அதாவது நீங்கள் அரசியல் இதெல்லாம் சகஜம்தாங்க, அதில் மாற்றம் இல்லை. இவங்க வந்து இப்படித்தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் இவங்க வந்து இவங்க ஆட்சியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்கன்னு சொன்னால் அடுத்த 10 வருஷத்துக்கு இவன் நிச்சயம் வரமாட்டான். ஏன்னு சொன்னால் அந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிளகா அரைச்சிட்டு அவன் ஓடி போயிருப்பாங்க. அதனால மக்கள் இந்த ஒரு பக்கம் மத ரீதியாக நடக்கிறது, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு மக்களை சுரண்டி செய்யக்கூடியது, தமிழ்நாட்டு மக்கள் மீதான ஒரு தாக்குதல். அதாவது தாக்குதல்னா நான் என்ன சொல்றேன்னா பொருளாதார ரீதியான தாக்குதல், அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எந்த விஷயத்திலையும் மேலே வர முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறது, இதையெல்லாம் பண்றதுனால அடுத்த 10 வருஷத்துக்கு திரும்ப வர மாட்டாங்க. அதனால என்னதான் இவங்க கூட்டணி இந்த மாதிரி எல்லாம் சொன்னா கூட இந்து மதத்துக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று சொன்னால் வரக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் மாறி இருக்காங்க, நிச்சயம் மாறத்தான் போகுது. ஆட்சி மாற்றம் நிச்சயம். ஏன்னா இந்து மதத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால ஆட்சி மாற்றம் நிச்சயமாக இருக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. அதுக்கான முயற்சிகளை நாம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி, இப்போ இந்த மாதிரி சொல்கிறீங்களா, இப்போ இந்து மதம் சார்ந்தவர்கள் கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பார்க்கும்போது மற்ற மதக்காரர்கள் வந்து, அதாவது இந்த சோகால்டு போலரைசேஷன் அது வராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, போலரைசேஷன் ஏற்கனவே பல வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கு. ரிலீஜியஸ் போலரைசேஷன் பல வருஷமா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நீ கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ ஒட்டு மொத்தமாக ஓட்டு போடக்கூடியது, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாங்களோ, சர்ச்சு சொல்லுதோ ஜமாத் சொல்லுதோ அதுக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டிருக்காங்க. உதாரணமா காயல்பட்டினத்தில் ஒரு பூத்தில் ஒரு 1000 சில்லற ஓட்டு இருக்கு. அதுல ஒரு 25 பேர் ஏடிஎம்கே பொறுப்பாளர்கள் இருக்காங்க. மற்ற மற்ற கட்சி பொறுப்பாளர்கள் 25-30 பேர் எல்லாம் சேர்ந்து ஒரு 50-60 பேர் இருக்காங்க. ஆனா ஓட்டு பதிவாகுது, பதிவான அத்தனை ஓட்டுல ஒரே ஒரு ஓட்டை தவிர மீதி எல்லாம் திமுகவுக்கு தான் போகுது. அப்ப அதிமுகவில் பொறுப்புல இருக்கவங்க கூட திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. என்னையா ஏன் அப்படி ஓட்டு போட்ட? ஐயா ஜமாத் சொல்லிடுச்சிங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஜமாத் சொன்னதுனாலையும் சர்ச்சை சொல்றதுனாலையும் அவங்க வந்து அந்த மக்களை, அந்த மதத்தை மக்களை, அந்த வழிபாட்டு நிலையம், வழிபாட்டு கூடம் அவர்களை கட்டுப்படுத்துது. அதே மாதிரி இஸ்லாமும் கட்டுப்படுத்துது. ஹிந்துக்களை அந்த மாதிரி கட்டுப்படுத்தக்கூடிய, ஏன்னா இது சுதந்திரமான மதம், சர்வ சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கக்கூடிய மதம், உங்களை எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீயா புரிஞ்சுக்கிட்டு இந்து மதத்தை பத்தி படிச்சுக்கிட்டு நீயா வான்னு சொல்ற மதம். இது பகுத்தறிவு படி, இந்த பகுத்தறிவு, உண்மையான பகுத்தறிவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம், அதற்கான இடத்தை கொடுக்கக்கூடிய மதம் இந்து மதம். ஆகையினால இதெல்லாம் இருக்கிறதுனால நம்முடைய இந்துக்கள் இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு இதுதான் நம்மளோட இந்து மதத்தினுடைய ஸ்ட்ரென்த்து. அதே நேரத்தில் இதுதான் இந்து மதத்தினுடைய வீக்னஸாகவும் இருக்கு. எதை ஸ்ட்ரென்த்துன்னு நாம நினைச்சு நம்முடைய முன்னோர்கள் கொடுத்தாங்களோ, சுதந்திரம் கொடுத்தாங்களோ, அதுவே இன்னைக்கு வீக்னஸாகவும் இருக்கு. அதனால இந்து மதத்தை பற்றி படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. நீங்கள் கோவில்லாம் பாருங்க, எந்த கோவில்லையாவது இந்து மதத்தினுடைய பெருமைகளை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு இருக்கா? ஏன்னா கோவிலே நம்ம கையில் இல்லை. அதனால இந்து மதத்தை பற்றி படிக்கிறதுக்கோ இந்து மதத்தினுடைய பெருமைகளை சொல்லி கொடுக்கறதுக்கோ தமிழ்நாட்டில் வாய்ப்பில்லாமல் போயிருக்கிறது. ஆகையினால ஹிந்து, நான் ஒரு ஹிந்துங்கிறதே புரிஞ்சிக்காம ஜந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்க சிங்கம், ஒரு சிங்கம் எப்படி ஆட்டுக்கூட்டத்தோட இருந்து கடைசியில ஒரு சிங்கம் வந்து தலையிலே தட்டிட்டாய், நீயும் சிங்கம் தாண்டா, குட்டி சிங்கம்டா, வாடா எங்கூடன்னு கூட்டிட்டு போச்சோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு நீயும் ஹிந்து தாண்டா, உனக்கும் எல்லா உரிமைகளும் இருக்கு, நீயும் திரும்பி கேட்கணும்னு சொல்லக்கூடிய மாநாடு இந்த மாநாடுங்க, இந்த முருக பக்தர் மாநாடு. இதன் மூலமாக தமிழகத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஹிந்துங்கிற உணர்வு வளரணும், ஹிந்துவாக வாழணும், ஹிந்து வாழ்வியல் முறையை பின்பற்றணும். அதுதான் இந்த நாட்டினுடைய அடிப்படை கலாச்சாரம் அப்படிங்கிறத புரிய வைக்கிறது தான் இந்த மாநாடு.
இப்போ எந்தெந்த நாட்டில் இருந்தெல்லாம் பக்தர்கள் வரதா ஒரு குறிப்பு?
அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகள், நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, இலங்கையிலிருந்து, அதே மாதிரி ஆமாம் கதிர்காமத்துலேருந்து அந்த முருகன், அங்கேருந்து பிரசாதம்லாம் வர இருக்குது.
கதிர் கிராமம் ரொம்ப
அதே மாதிரி நம்முடைய மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ், இந்த நாடுகள்லேருந்து நம்ம அந்த மாநாட்டுக்கு வராங்க. மலேசியாவுடைய நாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவங்களுக்கெல்லாம் வந்து அழைப்புதல் கொடுத்துருக்கோம். அவங்களும் கூட அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பல அமைச்சர் பெருமக்கள் மலேசியா நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இந்தோனேஷியாவிலேருந்து சில பேர் வரேன்ட்டு இருக்காங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து வரேன்ட்டு இருக்காங்க, இது அதே மாதிரி யூஎஸ்லேருந்து, இங்கிலாந்துலேருந்து, இப்படி பல நாடுகள்லேருந்து நாங்கள் நிச்சயமாக இந்த மாநாட்டுக்கு வருவோம். எல்லாரும் எங்களுடைய சொந்த பணத்தை போட்டு விசா எடுத்து டிக்கெட் எடுத்து வருவோம்னு. ஏன்னா நாம் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கோமே தவிர நாம் நீங்கள் வருவதற்கான ஏற்பாடு, டிக்கெட்டு இதெல்லாம் நாம் பண்ண முடியாது. ஏன்னா இது மக்கள் மாநாடு, ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து நம்மளுடைய பாக்கெட்லேருந்து பணத்தை போட்டு வரணும்னு சொல்லியிருக்கோம்.
தானாக சேர்ந்த கூட்டம்,
இது தானாக சேரப்போகிற கூட்டம்.
சேர போகிற கூட்டம்.
தானா சேர போகிற கூட்டம் எதுவும் யாரும் சேர்க்கக்கூடிய கூட்டம் இல்லை. கோற்ற கோழி பிரியாணி கிடையாதுன்னு முதல்ல சொல்லியாச்சு. இது ஆன்மீக மாநாடு. அதனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகள்லேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து நாங்கள் வரோம்னு சொல்லி இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் போக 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 அதிகமான இடங்கள். இன்னைக்கு பாருங்க, நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல மாவட்டங்களில் ஐயா எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி வர்றதுன்னு தெரியல, நாங்கள் வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம், ஆனால் ஒன்றா சேர்ந்து யார் போகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து போகிறதுக்கு அப்படின்னு நம்ம அலுவலகத்துக்கு தொடர்ந்து ஃபோன் வந்துட்டே இருக்கு.
Oh, very good.
நீங்கள் நாங்கள் வரோம், நாங்கள் வரோம், நீங்கள் ஏதாவது இந்து முன்னணி இயக்கமோ RSS இயக்கமோ இந்த மாதிரி பரிவார அமைப்புகள் யாராவது தெரியுமா? இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் முருக பக்தருங்க. முருகர் பக்தர் மாநாட்டுக்கு தமிழ்நாட்டில் நடக்குது, அறுபடை வீடு வரப்பொழுது முருகனை யாரெல்லாம் போற்றினார்களோ அவங்க முருகன் அடியார்களை பற்றியெல்லாம் அங்கே வரப்பொழுதுன்னு படித்தோம், கேள்விப்பட்டோம். ஆகையினால நாங்களும் அந்த மாநாட்டுக்கு வரோம்னு சொல்லி தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள், மக்கள், இந்துக்கள் தன்னெழுச்சியாக இந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேஷ் முதல்வர் வர்றது வந்து ஒரு அரசியலாக பார்க்கப்படாதா?
அதாவது அவர் யோகிங்கிறது அவர் ஒரு ஆன்மீக பெரியவர், மடாதிபதி. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து அவர் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர், மடாதிபதி, அப்புறம்தான் முதல்வர். அதனால ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையாக
ஆனால் முதல்வர் ஆனதுக்கப்புறமா அவர் மடாதிபதினு சொல்லிக்க முடியாது இல்லையா?
சொல்லிக்க முடியாது. முதல்வர், அதாவது ஆன்மீகத்தில் இருந்த ஒருவர், மிகப்பெரிய மடாதிபதியாக இருந்த ஒருவர் அரசியலில் வந்து இன்னைக்கு அரசியல்லையும் அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கார். நாம் அரசியலில் தவிர்த்து ஆன்மீகத்தில் இருந்த காரணத்தினால அவரை கூப்பிட்டுருக்கோம். ஆன்மீகத்தில் இருந்த காரணத்தினால தான் அரசியலில் ஒழுக்கம், நேர்மை, தூய்மை இதையெல்லாம் அவர் கொண்டு போக முடியுது. ஆகையினால் அப்படி ஒரு ரோல் மாடல் தலைவராக அவர் இருக்கின்றார். இன்னைக்கும் காவி உடை அணிந்து தான் அவருடைய ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கின்றார். ஆகையினால் அவரை கூப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி நம்முடைய மாநிலத்து ஆந்திராவினுடைய துணை முதல்வர், தமிழ்நாட்டில் அறுபடை வீடையும் தரிசனம் செய்தவர். சமீபத்தில் நம்ம பெஹல்காம் தாக்குதல் நடந்தப்ப இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்குது, நாம போய் அங்கே அட்டாக் பண்றோம், அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இராணுவ வீரர்கள் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபடை வீட்டிலையும் போய் தரிசனம் செய்தவர்கள்.
ஓ,
ஆகையினால ஆன்மீகத்து மேல, முருகப்பெருமான் மேல பெரிய நம்பிக்கை இருக்கிறதுனால அவரை கூப்பிட்டுருக்கோம். நீங்க ஸ்டாலின் அவர்கள் எனக்கும் கூட முருகப்பெருமான் மேல நம்பிக்கை இருக்கு, நானும் கூட முருகனை வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னா வாங்கய்யான்னு கூப்பிடுறோம் நாங்க.
நீங்கள்
நீ முதல்வருங்கிறதுனாலே வான்னு கூப்பிடுறோமே, ஆனா நீங்க வரலையே.
இப்போ நீங்கள்
நாங்க கூப்பிட தயாரா இருக்கோம், ஆனா நாங்க எங்களுடைய அழைப்புதலை கூட ஏத்துக்க தயாரா இல்லையே.
இந்த இடத்துல தான் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் வந்து பாஜகவுக்கும் அந்த கட்சிக்கும் இருந்த உறவு அலையன்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் முறிந்தது. அப்போ அவர் ஒரு இடத்துக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு மாற்று மதக்காரர்கள் நடத்திய பொதுக்கூட்டத்துக்கு போனபோது வழக்கமாக தன்னுடைய நெத்தியில் வைக்கக்கூடிய விபூதியை அழித்து விட்டு சென்றார். அந்த மாற்று மதக்காரர்களும் என்ன சொன்னாங்க அப்போ அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க, இனிமே எங்கள் ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு. இப்போ அவர் திருப்பியும் வந்துட்டார். இந்த வந்து அரசியல்வாதி என்றைக்குமே அரசியல்வாதி தான், ஓட்டு தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
ஹிந்துவா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அரசியல்வாதியா மட்டுமே இருக்கான், ஹிந்து செகண்டரின்னு வச்சிருக்கான். இஸ்லாமியனா இருக்கக்கூடிய அரசியல்வாதி இஸ்லாம் முதல்ல, அவனுடைய அரசியல் ரெண்டாவதுன்னு பார்க்க. கிறிஸ்தவனாகக்கூடிய அரசியல்வாதி எப்படியாக இருந்தாலும் முதல்ல கிறிஸ்தவம் மதம், ரெண்டாவது தான் அரசியல் வாழ்க்கை இப்படின்னு பார்க்குறான். நீங்க ஏன் அப்படி நான் இதை சொல்றேன்னு சொன்னா, நீங்க எந்த கட்சி எந்த ஏதாவது உதாரணமா சிஏஏ சட்டம் வருதுங்க. சிஏஏ சட்டம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா நல்லது, நாட்டுக்கு தேவையானது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா தமிழ்நாட்டில் எல்லா கட்சியில இருக்கக்கூடிய முஸ்லீமும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க அதே மாதிரி முத்தலாக்கு பிரச்சனை வருது. முத்தலாக்கு முஸ்லீம் பெண்களே வந்து எங்களுக்கு முத்தலாக்கு போகணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஏன் அந்த சட்டத்தை கொண்டு வரலன்னு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு அதுக்கு பிறகு சட்டம் வருது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முஸ்லீமும் சேர்ந்து, எல்லா கட்சியில இருக்கிற முஸ்லீமும் சேர்ந்து முத்தலாக் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதுல கட்சி வேறுபாடெல்லாம் விட்டுட்டு நான் ஹிந்துவாக அந்த இடத்துல ஒன்று, முஸ்லீமாக ஒன்னா சேர்றோம். ஆனா ஹிந்துவாக யாராவது எல்லா கட்சியில இருக்கக்கூடிய இந்துவும் ஒன்னா சேர்றானான்னு இல்லை. அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியல் இரண்டாம் பட்சம், முதல்ல இந்து மதம் அப்படின்னு சொல்லி ஒன்னா சேரணுங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான் இந்த முருகப்பெருமானுடைய முருக பக்தர்கள் மாநாடு.
ரொம்ப
இதன் மூலமாக நாம ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.
ரொம்ப நல்லது. இப்போ கடைசியாக வந்து ரெண்டே ரெண்டு கேள்வி தான். ஒன்று வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ மதுரையில் கூட்டம் நடத்தினார். அதில் வந்து 1000 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய முருகனுடைய குன்று திருப்பரங்குன்றம், அதை எப்படி நீங்கள் அடுத்தவங்க மதத்தை சார்ந்தவர் சிக்கந்தர் மலைன்னு சொல்ல முடியும் திருப்பரங்குன்றத்தை அப்படின்னு? அதனுடைய அதிர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
அதாவது நீங்கள் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தமிழ்நாட்டில் இதே விஷயத்திற்காக மதுரையில் நாங்கள் இந்து முன்னணி சார்பில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். ஏன்னு சொன்னால் ஜனவரி மாதம் நடந்த அந்த நவாஸ்கனி அந்த இடத்துல போய் நாங்கள் ஆடு வெட்டுவோம் மாடு வெட்டுவோம் அசைவம் சாப்பிடுவோம்னு சொல்லி இது சிக்கந்தர் மலை, இது வக்போர்டினுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது அப்படியெல்லாம் பேசின பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ஒரு மிகப்பெரிய கோபத்தோட இது என்னது, இது 1000 ஆண்டுகள் பழமையான நம்முடைய கோவில், நம்முடைய ஆலயம், இந்த ஆலயத்தை பல தலைமுறையில பல மன்னர்கள் கட்டிய கோவில் இது, நம்முடைய சங்ககாலம் தொட்டு புகழப்பட்ட பாடப்பட்ட கோவில் அது, முருகன் அந்த மலையே குடவரை கோவிலாக இருக்கக்கூடியவர், அந்த மலையே நம்முடைய லிங்க வடிவில் இருக்கக்கூடியது, மேலே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு, அங்க ஒரு சுனை இருக்கு, அங்க தீர்த்தம் இருக்கு, இப்படி ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய மலையாக இருக்கக்கூடியது.
ஆமாம்,
நீங்க அப்படிதான் சட்டமும் சொல்லுது, அப்படிதான் அந்த நீதிமன்றம் தீர்ப்பும் சொல்லுது. ஆனா இவனுங்க திடீர்னு சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். ஆர்ப்பாட்டத்தை சொல்ல போகிறோம், நடத்த போகிறோம்னு தெரிஞ்ச உடனே 2 நாளைக்கு முன்னாடி 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம், 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உடனடியாக அந்த இடத்துல 2ஆம் தேதி அறிவிக்கிறாங்க 144. நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு வரலாறு, ஒரு ஆர்ப்பாட்டத்திற்காக 144 போட்டதா வரலாறே கிடையாது. நீங்கள் எமர்ஜென்சி காலமாக இல்லை, அதுக்கு முன்னாடி கூட 1947 சுதந்திரம் வாங்கி 2025 வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கா அப்படின்னு சொன்னால் பிரசிடென்ட்ஸ் இருக்கான்னா இல்லவே கிடையாது. இதான் முத முறை ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதுன்னு 144 போட்டார் நிலை. ஏன்னா அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் இந்துக்கள் ஒன்னா சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்தது, மாநில அரசாங்கத்துக்கு வந்தது. அது வந்ததுனால உடனடியாக ஒரு தடை போட்டாங்க. நீதிமன்றம் போனோம், நீதிமன்றத்தில் தடை உடைக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் சொன்ன 3 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருதுங்க, 3:30 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது, 3க்கு இல்லை 3:30க்கு, 5 மணிக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கலாம். ஆனால் வெளியிருந்து வரக்கூடிய பல மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அத்தனை பேரையும் கைது பண்ணி வச்சாச்சு. யாரெல்லாம் திருப்பரங்குன்றம் சாமி பார்க்க போனாங்களோ ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கி பஸ்ஸு திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம்னு பஸ்ஸு போஸ்டரை ஒட்டிட்டு காத்துட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் ஏறுறீங்களோ, இதெல்லாம் காவல்துறை பண்ண விஷயம். யாரெல்லாம் திருப்பரங்குன்றீங்களோ ஏறுங்க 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 எல்லாரையும் கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. ஐயா நான் குழந்தை குட்டியோட சாமி பார்க்க வந்தேங்க அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு பார்க்கக்கூடாது, சாமி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாட்டு உரிமைக்கு, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைக்கு எதிராக நடந்தாங்க. இதையெல்லாம் நீதிமன்றம் நீதியை அன்னைக்கு நீதி கிடைச்சது, ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதே மாதிரி
இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன டவுட் எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த நாளில் நீ கடவுளை ஐ மீன் கும்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு மாநில அரசு சொல்லுது அப்படின்னா அவங்க மேலே ஒரு கோர்ட்லேயோ, ஏன்னா அவங்க அரசியல் சாசனத்தை தான் எழுதிருக்காங்க, அதை வந்து ஒரு சட்ட ரீதியாக அணுக முடியாதா எப்படி?
அதாவது
சரி, அது ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு இப்படி இருக்கும்போது நாளைக்கு நிலைமை மாறி, அதாவது இந்த டெமோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடியது மாறினால் இன்னி ஒரு நாள் மட்டும் இல்லை, பல நாட்கள் நீங்கள் சாமியை கும்பிட முடியாத ஒரு நிலைமை வருமே. அதை பற்றி இந்துக்கள் யோசிக்கிறாங்களா? உங்கள் பார்வையில் எப்படி இருக்கு?
நிச்சயமா நீங்கள் டெமோகிராஃபிக் சேஞ்சுன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் நமக்கு லைவ் எக்ஸாம்பிள். இன்றைக்கும் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ்னால அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் பூஜை பண்ணுறதோ சாமி கும்பிட்றதுலையோ பல கஷ்டங்களை இன்றைக்கும் தினசரி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வீட்டு வாசலில் பொங்கல் வைக்க முடியாதுங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை, இன்றைக்கும் அதான் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மற்ற மதத்தவங்க கிறிஸ்தவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிறதுனால யாரும் வீட்டு வாசலில் பொங்கல் வைக்காத அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் சொல்லுது. ஒரு பொண்ணு சாமி கும்பிட்றது கூட இவங்க எல்லாம் தமிழ பண்டிகை தமிழ பண்டிகைன்னு சமத்துவ பொங்கல்லாம் இங்கே நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாவட்டத்தில் இப்போ என்ன பிரச்சனைன்னா, கிறிஸ்தவன் அப்ஜெக்ட் பண்ணுறாங்கிறதுனால வீட்டு வாசலில் பொங்கல் வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, வாசல் வந்து பொது வழி, அந்த இடத்துல ஏன் வைக்கிறேன்? யார் சொல்கிறது? மாவட்ட நிர்வாகம். எந்த ஆட்சி நடந்தாலும் இதான் நிர்வாகத்தினுடைய பதிலாக இருக்குது. அதனால் டெமோகிராபிக் சேஞ்ச் நடந்தால் இந்த பிரச்சனை எல்லாம் நிச்சயம் வரும். இன்னைக்கு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் பொழுதே இந்த பிரச்சனைகள் இருக்குது.
அதைத்தான் சொல்கிறேன் நான்.
ஆனால் இன்னும் கூட காலகாலமாக மாறும் பொழுது, மதம் மாற்றம் நடக்கும் பொழுது, இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் நடக்கும் பொழுது, இந்துக்கள் அவனுடைய தினசரி கடமையை செய்கிறது கூட கோவில் போகிறதா இருக்கலாம், வழிபாட்டு இதுவாக இருக்கலாம். ரோட்ல நின்று ஜெய் ஸ்ரீராம் சொல்ல முடியாது, அரோகரா சொல்ல முடியாது. நீ ஏன் ரோட்ல போய் அரோகரா சொல்கிற அப்படின்னு கேள்வி கேட்பான். ரோட்ல நின்று இது தொழுகை பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கும் சென்னையில் போனீங்கன்னா நம்முடைய ஈவினிங் பஜாரில் வெள்ளிக்கிழமையான மத்தியானம் ரோட்டை மறித்து நடக்கும். ஆனால் அதுக்கு அனுமதி உண்டு, அதுக்கு பாதுகாப்பு இருக்குது. ஆனால் நீ ரோட்டில் போய் அரோகரா சொல்கிறதோ, நீங்கள் இல்லைன்னா மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய நம்ம கபாலீஸ்வரர் கோவிலுக்குள்ளே போய் ஓம் நமச்சிவாயான்னு சத்தம் போட்டு ஓம் நமச்சிவாயா சொன்னால் ஏன் ஓம் நமச்சிவாயா சொல்கிற அப்படின்னு காவல்துறையை கூப்பிட்டு யார் ஓம் நமச்சிவாயா சத்தம் போட்டு சொன்னானோ, அது நான் தான், அது நானே தான், அது என்னை கைது பண்ணி அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க.
ஒரு கேஸ் கூட நடந்தது இல்லை.
ஏன் கைது பண்ண, நீ என் மேலே எப்படி கைது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் வழக்கு போட்டேன். நீங்கள் ஓம் நமச்சிவாயா சொல்றது என்னுடைய கோவிலுக்குள்ள நான் சொல்றது என்னுடைய உரிமை, இது அடிப்படை உரிமை. இந்த உரிமையை மறுக்கிறதுக்கு உங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. நீ எப்படி உள்ள வரலாம், முதல்ல யார் உங்களுக்கு புகார் கொடுத்தா, இப்படிலாம் சொல்லி அது நீதிமன்றத்துக்கு போச்சு. அதுக்கப்புறம் வழக்கு போட்டதெல்லாம் வழக்கெல்லாம் ரத்தாச்சு. அதனால அந்த நிலை தமிழ்நாட்டில் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாத இந்து சமுதாயம் இருந்து கொண்டிருக்கு.
நேயர்களோடு சேர்ந்து அதுக்கு வாழ்த்துக்கள். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, 5 லட்சம் பேர் இந்த முருகர் மாநாடுக்கு வருவார்னு சொல்கிறீங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு அரசு தரப்பிலிருந்து சந்தேகங்கள் இருக்குது. அதை நீங்கள் எப்படி கையாள போடுறீங்க?
அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி வரும், யார் ஏற்படுத்துவாங்க, நமக்கு நல்லா தெரியும். நேற்றுக்கு இன்னைக்கு காலையில் எல்லா இந்த Naxalite groups, communist group, Maoist group ஆதரவாளர்கள் இவெல்லாம் போய் இன்னைக்கு நம்முடைய டிஜிபி ஆஃபீஸில் இந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்ட நிர்வாகத்தில் போய் மாவட்ட கலெக்டரை பார்த்து அவங்க கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. ஏன் இவங்களுக்கு இந்த மாநாடு நடந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஹிந்து ஒன்றா சேர்ந்துடக்கூடாது, ஹிந்து உணர்வோட இவன் சேர்ந்துடக்கூடாது, இவன் சேர்ந்தா நம்முடைய வேலை நம்முடைய பருப்பு இங்க வேகாதுங்கிறதுல பயம். அந்த பயத்தின் காரணமா இவன் இந்த மாநாடு நடந்துடக்கூடாது. அப்ப நாம என்ன சொல்றோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொன்னா யாரால இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்? யாரெல்லாம் இந்த மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறானோ, யாரெல்லாம் இந்த சங்கிகள் நடத்தும் மாநாடு, இந்த மாநாட்டுக்கு மற்றவங்க முருக பக்தர்கள் போகக்கூடாதுன்னு சொல்றானோ அவங்களால தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அவங்க மேல நடவடிக்கை எடுத்தால் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அமைதியா வெற்றிகரமா இந்த மாநாடு நடக்கும்.
அப்படி இல்லைன்னாலும் இவங்க நடவடிக்கையை எடுக்கலைன்னாலும் முருகப்பெருமான் அந்த ஆண்டவன் முருகனே எங்க பக்கம் இருக்காரு. எவன் எத்தனை தடை போட்டாலும் அந்த தடையெல்லாம் உடைச்சி முருகப்பெருமான் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி தருவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
எதனால் கேட்குறேன்னா, முதல்ல 40 கோடி மக்கள் தான் மகா கும்பமேளாவுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 65 கோடி பேர் வரைக்கும் வந்தாங்க. அப்போ யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னார் அப்படின்னா, பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக யார் யாரெல்லாம் தொந்தரவு செய்வாங்களோ அவங்கள முன்னெச்சரிக்கையாக கைது செய்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி நடவடிக்கை இங்கே ஏதாவது இருக்கிறதா?
நீங்கள்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது சார். அது யோகி சார், இது ரோகி சார். அதனால இதெல்லாம் அங்க நடக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து
ஏன்னா உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காண்பிக்கப்பட்டது மகா கும்பமேளா. அதுவும் கிட்டத்தட்ட 48 நாட்களுக்கு மேலே.
உண்மையிலே தமிழ்நாட்டு மேலே, தமிழ்நாட்டு பக்தர்கள் மேலே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மேலே கொஞ்சமாவது ஒரு மூலையில் கொஞ்சம் அக்கறை இருந்தால் 5 லட்சம் பேர் சேர்ந்து இதுவரை உலக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 5 லட்சம் பேர் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் சொல்ல போறாங்க. இது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு, இந்த வரலாற்று நிகழ்வு என்னுடைய ஆட்சியில நடந்திருக்கு அப்படின்னு அந்த முதல்வர் சந்தோஷப்படணும், அந்த கிரெடிட் எடுக்கணும். நீ அதுக்கும் கூட ஸ்டிக்கர் ஒட்டிக்கோன்னு நான் சொல்றேன். நீங்க எப்படி ஓடாத தேரை ஓட வச்சோன்னு சொல்லி கருணாநிதி தான் பண்ணாருன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி இதையும் கூட ஒட்டிக்கோ. ஆனா இந்த மாநாடு, இந்த நிகழ்வு நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்கான ஒரு உதவியை பண்ணா போதும். உபத்திரவம் பண்ணலாம உதவி பண்ணலன்னா கூட உபத்திரவம் பண்ணாம இருந்தா போதுமே, அது கூட பண்ணாம இருக்காங்களே.
நேயர்களே, பல அருமையான கருத்துக்களை திரு இளங்கோ அவர்கள், இந்து முன்னணி தலைவர், சென்னை மாநகரத்தின் தலைவர் சொல்லியிருக்காரு, நம்ம கூட பகிர்ந்திருக்காரு. இதில் பல கருத்துக்கள் வந்து தெள்ள தெளிவாக நமக்கு புரியுது. ஸோ இந்த murugan maanadu வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.